ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குதுன்னா Erode மாவட்டம் ரிங் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. இது ஒரு ரெடி டு ஆக்குப்பை ஹவுஸ். இருபதுக்கு அறுபது சைஸ் லேண்ட் ஏரியா, ஆயிரத்தி இருநூறு ஸ்கொயர் ஃபீட். இதில் பார்த்தோம்னா ஹால், கிச்சன், டைனிங்கோட அண்ட் பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமோட அவைலபிளாக இருக்குது. கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டியோடு இருக்குது. எல்லா ரூம்லேயுமே வந்துட்டு உங்களுக்கு கபோர்டு ஒர்க் அவைலபிளாக இருக்குது. மாடுலர் கிச்சன் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ரெடி டு ஆக்குப்பை ஹவுஸ். இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஐம்பத்தெட்டு லட்சம் சொல்கிறாங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you viewers. நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.